எம்மா போதுமா, விடுமா.
ஏட்டி கொஞ்சம் இரு, எவ்வளோ பியானு இதை வச்சுட்டு எப்படி உனக்கு நைட்டு தூக்கம் வருது?
அது என்னோட பிரச்சனை, நீ சும்மா இருமா, நீ விடுமா, எனக்கு விளையாட போகணும்.
இந்தா முடிஞ்சு முடிஞ்சு.
இப்படி சொல்லி சொல்லி எவ்வளவு நேரம் பார்த்துட்டு இருக்க, விடுமா.
ஏல இவ்வளோ நேரம் எங்கே போய் சோவாரிட்டு வர?
சும்மாதாம்மா வெளியே போயிட்டு வரேன்.
போன இடத்துல சண்டை கிண்டை போட்டியா? மூஞ்சியா வாடினால இருக்க.
இல்லம்மா, யார்கிட்டையும் சண்டை போடல நானு.
அப்போ ஏன் என்னாச்சு, ஏன் இவ்வளோ சோகமாக இருக்க? ஐயோ ஏன் அழுற?
எம்மா, அக்காவுக்கு கல்யாணம் முடிஞ்ச அக்கா கிட்ட நம்ம பேசவே கூடாதாம்மா.
ஏன் அப்படி கேட்க? அதெல்லாம் பேசலாமே.
அப்ப ஏம்மா அவங்க மாமியார் என்னை திட்டுது?
நீ ஏன் அங்கே போனா?
நான் அப்படி கூடி போனோமா, அக்கா வெளியே நின்றுட்டு இருந்தா அவட்ட நான் பேசினா அதுக்கு அவங்க மாமியார் என்னை திட்டி விட்டுட்டு, நீங்களாம் வேண்டாம் தானே எங்ககிட்ட வந்திருக்கா, திரும்ப எதுக்கு அவ கூட பேசுற அப்படின்னு சொல்லி ஏசி விட்டுட்டுமா.
அதுக்கு உன் அக்கா ஒன்றும் சொல்லலையா?
ஒன்றும் சொல்லலம்மா, அவளும் அழுதுட்டே போயிட்டான். என்ன அக்கா அலைய செஞ்சா? ஆமாம்மா. எம்மா இனிமே அக்கா நம்ம வீட்டுக்கு வரவே மாட்டலாம்.
வருவாம்மா வருவா. என்னைக்கு அவிய மாமியாருக்கு புத்தி வந்து அனுப்புதான் அன்னைக்கு வருவா. ஐயோ இனிமே அக்காவே எங்கேயாவது பார்த்தனா அவிய மாமியார்லாம் நிற்கிதான்னு பார்த்துட்டு பேசணுமா. அது மாமியார் வந்தால் நீட்டாக பக்கணும் ஓடி வந்துரு.
சரி செல்வியம்மா.
செல்வியக்கோ, ஏன்க்கா சோகமா இருக்கிறியே? எதுவும் பிரச்சனையா?
பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லைம்மா, என் மவளை பற்றி தான் நினச்சிட்டு இருக்கேன்.
உங்க மொவளை பத்தியா? அது எப்பவும் நடக்கிற விஷயம் தானே. சரி வாங்க, நான் சுபிக்கு வீட்டுக்கு போறேன், நீங்க வரீங்களா?
நான் வரலம்மா, எனக்கு மனசே தெரியல.
அப்படிலாம் சொல்லப்படாது, நீங்க வரணும் இப்போ.
என் மவன் வேற அழுதுகிட்டு இருக்கான், அவனை விட்டுட்டு நான் எப்படி வருவேன்?
அவன் ஏன் அழுகுறான்? இல்லை என்ன எதுக்கு அழுற?
என் மவட்ட பேசினான்னு அவன் மாமியார் கறி திட்டியிருக்கான், அதனால தான் பிள்ளை அழுதுகிட்டே வந்திருக்கான்.
ஏ தம்பி, அந்த பொம்பளை திட்டினா நீ அழுதுட்டா வந்திருக்க, நாலு கேள்வி கேட்டுட்டு வர வேண்டியதானே.
நான் என்னத்தை செய்யறது, அக்கா வேற அங்க இருக்காளா, அப்புறம் சண்டை ஆயிட்டுனா.
சண்டையானா ஆயிட்டு போகுது, உங்க அக்காவை இங்கே கூட்டிட்டு வந்துரு.
வேண்டாக்கா, நீங்க எங்க அம்மா கூட்டிட்டு போங்க, நான் வீட்டுக்குள்ள போய் படுக்கேன்.
ஏக்கா அதான் உங்க மகன் சொல்லிட்டான்ல, வாங்க.
ஐயோ சாப்பிட்டுட்டு டிவி பார்த்துட்டு இருங்க ரெண்டு பேரும், நான் வரேனே.
எம்மே நானும் வரட்டா?
வேண்டாம்மா, அம்மா இப்போ வந்துடுவேன்.
ரெட்ட குடுமி வா உள்ள போ.
என்ன சுபி, ஒரே குஷி தான்.
போங்கக்கா.
ஆசைப்பட்டவரே கணவரா வந்துட்டாரு. எப்பாடியோ சிரிப்புலாம் வருது, சிரிக்கலாம் தெரியுமா உனக்கு?
ஏக்கா சும்மா கிண்டல் பண்ணாதியேக்கா.
ஏ சரசக்கோய், ஓ சரசக்கோய்,
என்ன
இங்கிட்டு கொஞ்சம் திரும்புங்க அம்மா, உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும்.
எதுனால அங்கேருந்தே சொல்லி, எனக்கு நல்ல காது கேட்கும்.
மூஞ்ச பார்த்து பேச வேண்டாமாக்கும். உங்க மவளுக்கு சிரிக்கலாம் தெரியுமா?
இது ஒரு முக்கியமான விஷயம் என்கிட்ட கேட்டுட்டு இருக்க பாரு, நீ அவட்டே போய் கேளு, நாங்கள் முக்கியமாக பேசிட்டு இருக்கோம்ல.
சுபி, நீ கல்யாணம் ஆகி போனதுக்கப்புறம் உங்க அம்மா உங்க வீட்டுக்குள்ளேயே விடாதானே?
அப்பெல்லாம் சொல்லாதீங்கக்கா.
நல்ல பெரிய அம்மா, நீ தான் மெச்சுக்கணும்ப்பா.
சரசு பிள்ளைக்கு நகைலாம் சேர்த்து வச்சிருக்கியா? ஆமாக்கா, 35 பவுன் இருக்குது, ஆனால் கூட 15 பவுன் போட்டு 50 பவுனாக போடணும்னு வச்சுருக்கேன். ஏக்கோ நகை ரேட்டு என்னன்னு தெரியுமா? கூட 15 பவுன் போடணும்னு சொல்றியே, 30 பவுன் தானே அவிய கேட்டாவே. 30 பவுன் நாங்கள் தானே போடுறேன்னு சொன்னோம், அவிய 50 பவுன்லாம் கேட்டாங்க. 50 பவுன் கேட்டிருக்காளுக, நம்ம போட்டு விடலைன்னா பின்ன ஏதாட்டும் குத்தங்குறை சொல்லிக்கிட்டே இருப்பாளுக, பிள்ளையும் நிம்மதியாக இருக்க விட மாட்டாளுக. அதுக்கு நம்ம போட்டு விட்றோம் பேசாட்டி.
ஆமாம்மா, நீ சொல்கிறது என்னமோ கரெக்டு தான். ஆனால் 15 பவுனுக்கு இப்போ எவ்வளோ ஆகும்னு தெரியுமாம்மா உனக்கு? எவ்வளவும் ஆகிட்டு போகுதுக்கா, பிள்ளை சந்தோஷம் தான் நம்மளுக்கு முக்கியம். ஒரு ஆள் குறை சொல்லிடக்கூடாது. ஒரு கிராமம் 6000 சில்லறைக்கு விற்கிக்கா. இன்னும் எப்படி 2-3 நாளில் 7000 வந்துடும் நினைக்கேன். அப்படியே ராஜேஸ்வரி? ஆமாக்கா, நீங்கள் இந்த நியூஸ்லாம் பார்க்குறதே இல்லையோ? நம்ம எங்கே இந்த பிள்ளைகளுக்கு டிவி தரவே மாட்டேக்கு, நாட்டு நிலவரம் என்னன்னே தெரிய மாட்டேக்கு. போ, ஒரு பவுனுக்கே 54,000 சில்லறை வருதுக்கா. அடே அப்போ 54,000 சில்லறையா? ஐயா, நம்ம பொட்டை பிள்ளையில எப்படி கெட்டி கொடுக்கறது? அந்த காலத்தில் நம்மளை கெட்டி கொடுக்கும்போது 1000 2000 வித்துச்சு. இப்போ பாருங்க 50,000 60,000 போகுது. இன்னும் விட்டால் 1 லட்சத்துக்கே போயிரும் போல.
எக்கோ என்னக்கா பேசுறீங்க? என்னையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்களா.
நீ சுபிக்கு நல்லது கெட்டது எடுத்து சொல்லிக்கிட்டு நாங்கள் இங்கே பெரிய ஆட்கள்லாம் பேசிகிட்டு இருக்கோம். கூடக்கெல்லாம் வந்து குழப்பி குழப்பி விடாத.
உங்கள் அம்மையை ஒரு மிதி மிதிச்சு தள்ளிட்டா. காப்பி ஒத்தையில உட்காந்து குடிச்சிட்டு இருக்கே, ஒரு வார்த்தை வேணுமான்னு கேட்கியா?
சாரிக்கா, குடிச்சு முடிச்சிட்டேன். வேணுமோ?
போகிற இடத்துலலாம் இப்படி இருக்கக்கூடாது. சும்மா யார்கிட்ட வந்தாலே காப்பி குடிக்கிங்களான்னாது கேட்கணும்னு.
<laughs> சரிக்கா. சரி சரசு, 15 பவுன் எக்ஸ்ட்ரா போட முடிஞ்சா போடு. அதுக்குன்னு போட்டு கடனை இழுத்து போட்டுக்கிட்டு இருக்காத. நகையோடையே நிற்க போது இன்னும் சீர்வரிசம்பாக, பாத்திரம் பண்டம்பாக, மிக்சியும்பாக, கிரைண்டரும்பாக. மிக்சி கிரைண்டர் எல்லாமே நம்ம தான் வாங்கி கொடுக்கணும் என்னக்கா? ஆமாம்மா, எல்லாம் கொடுக்கணும். ஏமாவா ஓடி தான் போனா. இருந்தாலும் அவங்க மாமியார்காரி எல்லாத்தையும் கேட்டு வாங்கிட்டு விட்டுட்டேன். எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு தான் அவங்க கூட பேச விட மாட்டேக்கு போல. ஆமாம்மா, என்ன பண்ணுறது? சரி சரசு, ரொம்ப நேரம் ஆயிட்டு, நான் வீட்டுக்கு போகிறேன்னு அத்தன் தேடுவாங்க. சரிக்கா, பார்த்து போயிட்டு வா. ஒத்தையில் போயிருவியா? நானும் செல்வியக்காவும் பேசி பேசி போயிடுவோம். ராஜேஸ்வரி வரலையா? நீங்கள் போங்கக்கா, அந்த வளர்ந்து கட்டவளை இழுத்துட்டு வரேன். சரிம்மா, பார்த்து வாங்க. ஏன் நெட்ட கழுத்தி
என்ன ஒத்த ரோசா?
வரலையா? நான் போகிறேன்.
ஏம்மா ஒத்தையில விட்டுட்டு போயிடாது, எந்த வந்துட்டேன். சுபி நாளைக்கு வரேன்னா நாளைக்கு உட்காந்து பேசுவோம்.
சரிக்கா, நாளைக்கு கண்டிப்பாக வாங்கண்ணே.
சரசு மேடம் வரட்டாம், பாய்.
போம்மா போம்மா. ஏன் குறுக்கு சத்தவள எந்திரிச்சு நடந்து போ.
கால் வலிக்கு காண அப்படி ஊந்து ஊந்தே போகிறேன்.
போம்மா, நீயும் போய் படுப்போ. ஏம்மா வீட்டுக்குள்ளே வெக்கையாக இருக்குமா? இருக்கியே இல்லை, நம்ம இங்கேயே படுப்போமா? பூ வச்ச பிள்ளையில அப்படிலாம் படுக்கக்கூடாதும்மா, நீ போ, அம்மா வாரேன். ம் சரிம்மா.
இவ்வளோ நேரம் ஆயிட்டு அம்மாவை இன்னும் காணும்.
எங்க வாசல்ல நின்று என்னத்தை பார்த்துட்டு இருக்கீங்க?
அம்மாவை இன்னும் காணுமேன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
ஏங்க ரொம்ப போர் அடிக்குதுமா, வீட்டுக்குள்ளேயே இருந்திருந்து. வெளியே எங்கேயாவது போயிட்டு வருவோமா?
வெளியேயா? இந்த நைட்டு எங்கே போவே?
ஏங்க பகலில் போகிறத விட நைட் ட்ராவல் தாங்க சூப்பராக இருக்கும். ஒரு ரவுண்டாக தான் அடிச்சுட்டு வரோம்.
சும்மா போ, மனுஷனை தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்காத, கடுப்பு கிளம்ப போயிரு.
ஏங்க கோவப்படுறீங்க? யாருமே இல்லை வீட்டில், போர் அடிக்கி. சும்மா ஒரு ரவுண்டு தானே, வெளியே கூட்டு தானே.
ரவுண்டும் பே, அப்புறம் கொஞ்சம் தூரம் பே, அப்புறம் கொஞ்சம் தூரம் பே, அப்புறம் ஐஸ்கிரீம் சாப்பிட போகணும் பே, ஓடி இருந்தல.
பைத்தியம், ஓண்டா போய் கேட்டேன் பாரு. இதுக்கு நானே நடந்து போயிடுவேன். மூஞ்ச பாரு, இவனை நம்பி தான் வந்திருக்கேன். எங்கேயாவது கூட்டிட்டு போறானா பாரு வெளியே. வீட்டுக்குள்ளேயே கடந்து கடந்து பைத்தியம் முடிச்சு சாக வேண்டியதான்.
ஏ கவிதாம்மா, ஏ கவிதா.
சரி வா போவோம்.
ஆ, நான் ஒன்றும் வரல. இவ்வளோ நேரம் இனி ஏசிட்டு இப்போ கூப்பிட்றீங்க, நான் ஒன்றும் வரலப்பாங்க.
சரி சரி, கோவப்படாத, வா போவோம். இனி தவிர உன்னை யாரு கூட்டு போவா?
தெரியுதில்ல, பின்ன என்ன? சொன்னோன்னு கூட்டு போக வேண்டியதானே.
சரி சரி, கோவப்படாம வா. கோவத்தில் தான் என் பொண்டாட்டி அழகா இருக்க.
ரொம்ப ஐஸ் வைக்க வேண்டாம்.
ஏ வாமா தாயா, ரொம்ப தான் பிகு பண்ணுவா.
இறக்கி விடுங்க.
ஏ அம்மா, பார்க்க தான் ஒல்லியா இருக்கா, என்ன கணம் கணக்கா குந்தாணி.
நான் சிரிக்க தான் செய்வேன், ஆனால் கோவலாம் எனக்கு போகலப்பா.
நீ கோவமாவும் இரு, என்னமும் இரு, நான் உனி ரோட்டு வழியே இப்போ தூக்கிட்டே தான் போகிறேன். என்ன குந்தாணி சிரிப்பு?
ஏ விடுங்க விடுங்க விடுங்க, நான் நடந்தே வரேன் பார்த்து. செய்யோ கடவுளே.
கையில் மீதக்கும் கனவா நீ. ஏ என்ன நடக்குதுங்க?
சோ.
ஏன் பொண்டாட்டி நான் தூக்கியிருக்கேன், உனக்கு என்ன? நான் பார்க்கலப்பா, நான் எதையுமே பார்க்கல. எனக்கு 6 மணிக்கு மேலே மாலை கண் நோய் வந்துரும்ப்பா, நான் எதையும் பார்க்கலப்பா.
ஏன் பை என்னை இப்படி கேவலப்படுத்துறீங்க? ஷோ கடவுளை, சை கீழே இறக்கி விடுங்க.
சரி வா, இவ்வளோ தூரம் வந்தாச்சு, இனிமேல் வீட்டுக்குள்ளே போய் இறக்கி விட்றேன்.
கடவுளே, எல்லாம் பைத்தியமாக இருக்குது.